ஓடி ஓடி ஓடி. மொதல் மாட்டை விட்டுறா. கேப் கிடச்சுன்னா லைட்டாக இறக்குற மாதிரி இருந்தால் மட்டும் விடு. இல்லையா? இதுக்கு மேலே எங்கே இவ்வளோதுக்கா மாடு ஏதாவது லைட்டாக நிப்பாட்டுடா, போயிருந்தா அது மொதல் மாடு. ஓகே ஓகே போடு. எதுக்கு ஓடி ஓடி ஓடி. ரைட்டில் வச்சுக்க, ஓரத்தில்.
ஹலோ ஹலோ பெரிய மாடு எட்டு ஜோடிகள் விடப்படுகிற மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் எட்டு ஜோடிகள். தீனாநாயகர் போட்டி கடுமையான போட்டிகள். மொத்தம் எட்டு ஜோடிகள். முதல்ல ஈழப்பட்டி மாடு பெரிய மாட்டுல முதல்ல வருகின்ற மாடு ஈழப்பட்டி மாடு. சின்ன சின்ன அவுட்டு மாடு. சின்ன சின்ன
இதுக்கு முன்னாடி போகலாம், இதுக்கு முன்னாடி போகலாம் தான்.
சின்ன ராசு முதலில் வருகின்ற மாடு ஈழப்பட்டி சேர்ந்த சின்ன ராசு என்று முதலாக
எதையும் விடுவோமா? ஆ ரொம்ப இறக்கிறாத, ஏற்றிக்க. ஏன் வரல வரல, நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணு. இல்லை போடா, அப்படியே போடா. ரைட்டாக ஓடிங்க, ஓடி ஓடி போய் முன்னாடி போயிரு. அந்த மாடுங்கடா போயிருச்சு அது. வேணாம் வேணாம், அப்படியே போ. இதுதான் மொத்தமாக பிரியும் ரோட்டில். ஓடிக்க ஓடி ஓடி ஓடி.
ஹலோ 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 முதலில் வருகின்ற மாடு ஈழப்பட்டி சேர்ந்த சின்ன ராசு என்ற மாடு. அந்த மொத்தம் எட்டு ஜோடிகள்.
முதலில் வருகின்ற மாடு இலக்குப்பட்டி சின்னையா ராசு என்பவருடைய மாடு முதலாக வருகின்றது. இரண்டாவது
ஓடி ஓடி ஓடிக்கடா. ஓடி ஓடி லைட்டாக ஓடி. அப்படியே ரைட்டில் வச்சு விட்றா எல்லாத்தையும், பின்னாடி போய்ட்டுருவோம். ஓட்டிக்க போ போ, அப்படியே போ. ஓடி ஓடி. அலோன்ஸே பண்ணல, அலோன்ஸே காணோம். ஓரத்தில் அங்கிட்டு தானே வழுக்கல் இல்லாத ரோடு. இல்லை அங்கிட்டு ஓரத்தில் தான் வைக்கணும். அங்கிட்டு வண்டி என்ன போட்டு வச்சிருக்காங்க எல்லாம். ஓடி ஓடி. ஏய் வழுக்கல் ரோடு, மாடு பிடிக்கிறது. ஏய் ஓட்டுனே.
ஆ போட போக இடது பக்கம் வாங்க, வாழ்க்கை ரோடு.
ஓடிக்கணும் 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 ஓடிக்கணும்.
தெரியும்ல ஓட்டுறவருக்கு. கோவப்படுறதுக்கு அப்புறம் சீட்டுக்குள்ள வர்ற மாட்டோம் பரிசு.
விடுவீங்களா? என்ன போங்க.
ஓடிங்க ஓடிங்க.
ஓடி ஓடி ஓடிங்க. ஆனா வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க எல்லாருமே. kottaiyur அருணா, புதுப்பட்டி மணியா, கே கே பட்டி சரணமா. கடுமையான கடுமையான போராட்டம்,
ரைட்டாக ஓடிக்கடா.
கடுமையான போராட்டத்திற்கு சமயம் முதலாவதாக இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்கூர்.
ஓடி ஓடி
ஹலோ, மொத்தம் எட்டு ஜோடிகள்ல முதலில் வருகின்ற மாடு கோணாப்பட்டா கோணாப்பட்டு.
ஓடி ஓடி. ஏ புதுப்பட்டி தானே?
இரண்டாவதாக வருகிற மாடு சக்கம்பட்டி. அடுத்தபடி மூன்றாவது வருகிற மாடு. மொத்தம் எட்டு ஜோடி, ஆறு ஜோடிகள் ஒன்றா ஒன்றும் முன்பா வந்து கொண்டு விட்டது. நீனா நான் கடுமையான போட்டி. மொத்தம் எட்டு ஜோடிகள். முதல் வருகின்ற மாடு கோணாப்பட்டு. மொத்தம் எட்டு ஜோடிகள். மொத்தம் பெரிய மாட்டுல எட்டு ஜோடிகள்.
அந்த மாடை விடுப்பா, மாடு போட்டு நீ நல்லா வளர்ந்து போய் ஏறிக்க.
முதலில் வருகின்ற மாடு கோணாப்பட்டு, இரண்டாவது சர்க்கூர், மூன்றாவது கால்நாடு காத்தான். முதலில் வருகின்ற கோணாப்பட்டு, இரண்டாவது சர்க்கூர், மூன்றாவது கோணா.
ஓடி ஓடி. ரைட்டாக ஓடி
அப்படியே வாங்க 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 மேடி வாங்க, விட்டு விட்டு வருது வாங்க. முதலில் வருகின்ற மாடு சொல்லுப்பா. வீடியோ வாங்க, முன்னாடி வாங்க, தயவு செய்து வாங்க, தயவு செய்து வாங்க.
ஓடி ஓடி.
கொஞ்சம் ஓடிக்கடா.
ஹலோ வாங்க வீடியோ வாங்க. கோடாப்பட்டு கொப்படியா மாட்டு முதல்வன்.
அப்படியே ரைட்டில் பின்னாடி போய்ட்டுருவோம். பின்னாடி போய்ட்டுருவோம்டா.
ஹலோ ஹலோ பெரிய மாட்டுல முதல் மாடு கோடாப்பட்டு.
ஓடி. பைக் என்ன போல வருது, இவ்வளோ நேரம் வரல. மெதா போ மெதா போ. அந்த ஆளை காமிச்சு ஏ விழுந்துட்டாங்கடா. இங்கே வேற. ஓடி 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 ஓடி. ஆ ஓடி
முதலாவது மாடு கோடாப்பட்டு அம்பாள். இரண்டாவது புதுப்பட்டி கணபதி. பெரிய மாட்டு முதல் மாடு கோடாப்பட்டி புதுப்பட்டி கணபதி.
ஓடிய.
இரண்டாவது கணிசர். மூன்றாவது புதுப்பட்டி கணபதி சத்து. முதலில் வருகின்ற மாடு பெரிய மாட்டுல புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி அம்பாள் உடைய மாடு. இரண்டாவது சத்ரு புதுப்பட்டி சத்ரு. ராஜாட்டன். மூன்றாவது ராஜாட்டன்.
ம்
முதலில் வருகின்ற மாடு
சென்டரா ஓட்டிங்க.
கணபதி அம்பாள். சத்ரு புதுப்பட்டியை சேர்ந்த கனகம்பட்டியை சேர்ந்த சத்ரு.
ம் ஓடிங்க. ஓடி ஓடி.
புதுப்பட்டியார் புதுப்பட்டியார் சத்ருவா. கடுமையான போராட்டம். பல்ல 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 அடைச்சு விட்டாங்க.
இந்த சென்டரா ஓடிங்க. அப்படியே அங்கிட்டால
கடைசி ஓட்டுங்க அடைச்சு.
ஓடி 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 ஓடி.
அண்ணே வண்டி ஓடுங்க, வண்டி ஓடுங்க. பஸ்ஸெல்லாம்
ஹலோ ஹலோ வண்டி போட்டுவா. ஆ பஸ்ஸை போச்சொல்லுங்க, பஸ்ஸை போச்சொல்லுங்க. கொஞ்சம் வழி விடு, வழி விடு.
வச்சு பார்க்காத மிச்சமில்லாத ஓட்டு.
இரண்டு கடுமையான போட்டி.
முதலிடத்தை விடுப்பதற்கு கோணாப்பட்டு
பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு ஜோடி, இரண்டு ஜோடி தனியாக
ஓடிக்க ஓடிக்க
கணக்கன்பட்டி சர்க்குருவா கே கே பட்டி சிவாவா.
வருகிறது. முதல் மாடு புதுப்பட்டி கணபதியை சேர்ந்த அம்மாள். இரண்டாவது
ஓடிக்க ஓடிக்க
ரெண்டு கடுமையான போட்டி. வாங்க வாங்க, டூ வீலர் வாங்கப்பா. ஆ இறக்கம் இறக்கம் கொஞ்சம் காடு போட்டு காடு போட்டு.
அண்ணா இந்த பஞ்சாயத்து வண்டி முன்னாடி வர்ற டூ வீலர் எல்லாம் ஓரம் கட்டி விடுங்கண்ணா. பெரிய வண்டி இப்ப என்ன சொல்லுங்க, லைலாண்ட்ல வருது பாருங்க. எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஹலோ ஹலோ டூ வீலர் வாங்க, டூ வீலர் இறக்கம் வாங்க.
கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா, கணக்கன்பட்டி சர்க்குருவா, கே கே பட்டி சிவாவா, புதுப்பட்டி மணியா? கடுமையான போராட்டம். பார்க்காத ஓட்டு. ஓட்டாளிகளின் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன், இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடிகாத்தான் சோலையாண்டவர் துணை, நான் ஐந்தாவதாக ஐம்பத்தி, ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி.
ஓடி ஓடிக்க.
எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். வச்சு பார்க்காத ஓட்டு.
அது போக சொல்லுங்க, இல்லாட்டி
அந்த சாரதி புதுப்பட்டி மணியா, கே கே பட்டி சிவாவா? ஓட்ட சாரதி புதுப்பட்டி மணியா, கே கே பட்டி சிவாவா?
ஓடிக்க ஓடிக்க. அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கண்ணே.
அண்ணே வீடியோ கேமரா கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணிக்க. கூடாது, விரசு ஓட்டிக்க, வரிக்க கூடாது, விரசு ஓட்டிக்க.
ஓடி ஓடிக்க.
பச்சை கொடி, பச்சை கொடி, ஓட்டாளிகளின் கவனத்திற்கு பச்சை கொடி. எட்டு வண்டிகளில் இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிக்கு முதல் மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு.
திருப்பிங்க.
ஓடி ஓடி ஓட்டு மாமாட்டுக்கு போவோம். காமிச்சிட்டு வரோம். பின்னாடி வா. மாமாட்டு தனியாக போயிருச்சா? அந்த சைடு வச்சுக்கிறியா? வேணாம் வேணாம், பேசிக்க. அங்கிட்டு வெயில் ஓவராக இருக்கும் இங்கிட்டு. ஓகே ஓகே, ஓடி ஓடி லைட்டாக ஓடி போட்டு ரெண்டாவது மூணாவது காமிச்சிட்டோம். ஓடி ஓடி
பெரிய மாட்டுல முதல் மாடு கனகம்பட்டி சத்குரு, இரண்டாவதாக புதுப்பட்டியை சேர்ந்த
மொதல் மாட்டுக்கு போ. காமிச்சு காமிச்சு. ஆ மொதல் மாட்டுக்கு போ.
எட்டு ஜோடிகள். முதலில் கொடி எடுத்து முதலாக வருகின்ற மாடு கனகம்பட்டி சேர்ந்த சத்குரு மாடு, இரண்டாவது புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி அம்பாளுடைய மாடு, மூன்றாவது ஈரக்குப்பட்டியை சேர்ந்த மூன்றாவது நான்காவது கட்டுமாவடி, ஐந்தாவது கன்னிப்பட்டி.
ஓட்டிக்க லைட்டா.
மொத்தம் எட்டு ஜோடிகள். முதலில் கொடியெடுத்து முதலில் கொடியெடுத்து முதலாக வருகின்ற மாடு கணக்கப்பட்டி சேர்ந்த சத்குருடைய மாடு, இரண்டாவது புதுப்பட்டியை சேர்ந்த அம்பாள் கணபதியுடைய மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவது ஈழகுப்பட்டியை சேர்ந்த மாடும், நான்காவது கருத்தி கடுமாவடி. மொத்தம் எட்டு ஜோடிகள்.
மொதல் மாடை விட்றா.
முதலில் கொடி எடுத்து முதலாக வருகின்ற மாடு கணக்கப்பட்டியை சேர்ந்த போட்டு போட்டு வண்டி போட்டு. இரண்டாவது வழுக்கல் இடது பக்கமே வாங்க வழுக்கல்
வணக்கம் மட்டி இங்கிட்டே வச்சுக்க அப்படியே லைட்டாக ஓடி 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 லைட்டாக ஓடி.
இப்போ போது வரனே மாடு கொடுக்கும்.
ஏய் ஓடு
மாடு வந்து மைக்கு முன்னாடி சேர்த்து இரண்டாவது புதுப்பட்டி சேர்ந்த கணபதி அம்மாவுடைய மாடு.
ஓடி ஓடி.
கடுமையான போட்டி. இரண்டாவது மூன்றாவது நான்காவது கடுமையான போட்டி.
வெயில் தான் வராது.
கார் போடு கார் போடு வா கார் போடு மாடு கூட சேர்ந்துருச்சு. முதலில் கொடியெடுத்து முதலாவது வருகின்ற மாடு வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. கணக்கப்பட்டி சேர்ந்த சத்ருவு. இரண்டாவது புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி அம்மாவுடைய மாடு.
ஓடி ஓடி அட்வான்ஸ் ஓடி
மூணாவது காடு காத்தான். நான்காவது நான்காவது ஈழப்பட்டி. மொத்தம் நாலு ஜோடிகள் கடுமையான போட்டி. அஞ்சாவது கொல்லக்காட்டுப்பட்டி. மொத்தம் நாலு ஜோடி மாடு ஒன்னா வந்து கொண்டிருக்கிறது. முதலில் கொடியெடுத்து பெரிய மாட்டுல கணக்கப்பட்டி சேர்ந்த வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு.
கே ஏ அம்பாள்
கணக்கப்பட்டி சேர்ந்த சத்துரு முதல் மாடு. இரண்டாவது புதுப்பட்டி சேர்ந்த அம்பாள் கணபதியுடைய மாடு. மூன்றாவது ஈழப்பட்டி. நான்காவது காடு காத்தான். காடு காத்தான் காடு காத்தான் மூணாவது மாடு சொல்லுங்க. நாலாவது ஈழப்பட்டி. நான்காவது ஈழப்பட்டி. இரண்டாவது வருகின்ற மாடு புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி அம்பாளுடைய மாடு.
ஓடி ஓடி.
சரி சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
மூன்றாவது ஈழக்குப்பட்டி, நான்காவது ஈழக்குப்பட்டி சட்டப்பட்டவர்களாக நான்காவது வருகின்ற மாடு பெரிய மாட்டில் கொடியெடுத்து முதலாக வண்டிக்கு பின்னாடி போயிடுச்சு. கலக்கப்பட்டி சேர்ந்த சந்துரு அவர்கள். இரண்டாவது புதுப்பட்டியை சேர்ந்த அம்பாள் கணபதி மாடு. மூன்றாவதாக ஈழக்குப்பட்டி மாடு காடு காட்டான். அஞ்சாவது கொல்லக்காட்டுப்பட்டி. ஆ வாட்டு வாட்டுப்பா கொல்லக்காட்டுப்பட்டி. தம்பி இப்பதான் மைக் வச்சா தம்பி. அஞ்சாவது கொல்லக்காட்டுப்பட்டி சொல்லியாச்சா தம்பி? சொல்லிட்டான்டா வாடா தம்பி, முதல்ல சொல்லிட்டேன் வாடா வாடா தம்பி வாடா டேய் வாடா தம்பி. இரண்டாவது வருகின்ற மாடு புதுப்பட்டி சேர்ந்த கணபதி அம்பாளுடைய மாடும், மூன்றாவது சங்கப்பத்தர் நினைவாக ஈழக்குப்பட்டி மாடும், நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி மாடும், ஐந்தாவது ஈழக்குப்பட்டி மாடு. மொத்தம் நாலு மாடு சோடிய கடுமையான போட்டி. முதலில் கொடி எடுத்து முதலாக சென்றுள்ள மாடு வண்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. கணக்கப்பட்டி சேர்ந்த சந்துருடைய மாடு. இரண்டாவது புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி அம்பாளுடைய மாடு. மூன்றாவது காடு ஆத்தான், நாலாவது கொல்லக்காட்டுப்பட்டி, அஞ்சாவது ஈழக்குப்பட்டி. மொத்தம் நாலு ஜோடி மாடுகளும் ஒன்னா வந்துகிட்டு இருக்கு. சரி விடு விடு. சரி சரி. இரண்டாவது வருகின்ற மாடு புதுப்பட்டி சேர்ந்த அம்பாள் கணபதி மாடு. மூன்றாவது கொல்ல ஈழப்பட்டி, நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி. நாலு ஜோடி மாடுகளும் நீண்டதாக கடுமையான போட்டி. இரண்டாவது இரண்டு மூன்றுக்கும் கடுமையான போட்டி.
ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு காடு ஆத்தான் இரண்டாவது காடு ஆத்தான், மூன்றாவது புதுப்பட்டி, நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி, அஞ்சாவது ஈழக்குப்பட்டி.
இதை விட்ரு, அங்கிட்டு ரைட்டில் வச்சு விடு.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாவதாக காடு ஆத்தான், மூன்றாவதாக புதுப்பட்டி.
விட்றா அதை விட்றா. ஆ பின்னாடி வேணாம், ரெண்டு இதாக வருது.
வேற பேரெல்லாம் சொல்ல முடியாது. வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஓடி ஓடி ஓட்டிக்கிறா.
இரண்டாவது இரண்டாவது மாடு காடு ஆத்தான், மூன்றாவது புதுப்பட்டி அம்பாள், நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி, ஐந்தாவது ஈழப்பட்டி. மொத்தம் எட்டு ஜோடி. வல்கல் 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 வல்கல். சாரதிகள் கவனத்திற்கு வலுக்கல் இடது பக்கமே வாங்க. இரண்டாவது வருகிற மாடு,
அண்ணே சென்டரா வைக்காத, ஓரத்தில் வைணே.
மூன்றாவது வருகிற மாடு புதுப்பட்டி, நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி, அஞ்சாவது ஈழப்பட்டி. மொத்தம் எட்டு ஜோடிகள். முதலில் கொடியெடுத்து முதலில் பெற்றுள்ள மாடு கணக்கப்பட்டியை சேர்ந்த சாத்தூர். இரண்டாவது வருகிற மாடு மாடு. நாலு ஜோடி மாடு வருது. வல்கல் வல்கல் இடது பக்கமே வாங்க, டூ வாங்க. நாலு ஜோடி ஒன்றா வந்துகிட்டு இருக்கு, வாங்க.
ஓட்டு ஓட்டு முத மாட்டை பார்த்துக்கோ.
நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி.
ஆ ஓடிக்க. கூட வந்துட்டு இருக்கான். ஓடி ஓடி ஓடிக்க
வீடியோ பைக் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதல் மாடு கணக்கன் தனியா போயிருச்சு.
மூன்றாவது காடுகாத்தான், நான்காவது கொல்லக்காட்டுப்பட்டி, ஐந்தாவது ஈழல்பட்டி.
கணக்கன்பட்டி
கொல்லக்காட்டுப்பட்டி மூன்றாவது, இரண்டாவது கோணாவட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி கடவுளுடைய மாடு அப்பால், மூன்றாவது கொல்லக்காட்டுப்பட்டி, நாலு நாலாவது காடுகாத்தான், அஞ்சாவது ஈழல்பட்டி.
ஓடிக்க ஓடிக்க.
நாலு ஜோடி மாடுகளுமே கடுமையாக வந்துள்ளது. இரண்டாவது வருகின்ற மாடு கோணாவட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி அம்பாள் கணவருடைய மாடு.
இடம் கிடைச்சா விடு, இடம் கிடைச்சா விட்டுரு.
மூன்றாவது வருகிற கொல்லக்காட்டுப்பட்டி, நான்காவது காடுகாத்தான், ஐந்தாவது ஈரகுப்பட்டி.
ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க. அழைச்சிட்டு ஓட்டுறா.
முதலில் கொடியெடுத்து முதலாக சென்றுள்ள மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு கணக்கப்பட்டி.
இடம் கிடைச்சா தான் நிப்பாட்ட சொன்ன, நீ போயிட்டே இருக்க. நான் மாடு கிட்ட இருக்கிறத டக்குன்னு நிப்பாட்டனே.
இரண்டாவது வருகின்ற மாடு
விடு விடு.
இரண்டாவது வருகின்ற மாடு கோணாப்பட்டு அப்பா ஒப்புடையம்மன் புதுப்பட்டி. ஒரு மாடு எழுந்துட்டு போச்சு. இரண்டாவது வருகின்ற மாடு கோணாப்பட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி தளபதி அப்பாளுடைய மாடு. மூன்றாவது வருகிற மாடு கொல்லக்காட்டுப்பட்டி மாடு. நான்காவது ஈரகுப்பட்டி, ஐந்தாவது காடாத்தான்.
ஓடி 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 போயிடும். ஓடி
இரண்டாவது வருகிற மாடு கோணாவட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி கணபதி அப்பாவுடைய மாடு. மூன்றாவது மாடு வருகின்ற மாடு கொல்லக்காட்டுப்பட்டி.
நாலாவது காடுகாத்தான். முதலில் கொடியெடுத்து முதலில் முன்னாடி நான்கு முன்னாடி சென்றிருக்கு கலக்கப்பட்டி. இரண்டாவது கோணாப்பட்டி கொப்புடையம்மன் புதுப்பட்டி கணபதி அம்பாவுடைய மாடு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவது கொல்லக்காட்டுப்பட்டி. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவது கோணாப்பட்டி கொப்புடையம்மன் புதுப்பட்டி அம்பாள் கணபதி மாடு. மூன்றாவது கொல்லக்காட்டுப்பட்டி.
ஓட்டு ஓட்டு ஓட்டி இறங்கிரு மாட்டேங்க.
நாலாவது மாடு ரிசல்ட் வரணும்.
வரட்டும், எந்த மாடுன்னு பார்த்துக்குவோம்.
நான்காவது கடுமையான போட்டாங்க.
இந்த எல்லையை தாண்டணும்னு சொல்லிட்டேன் நான், அவ்வளோதான். ரெண்டு வண்டி போட்டியாக வருது, தள்ளிக்கங்க மேலே.
நான்காவதுக்கு கடுமையான போட்டம் போராட்டம். ஈழல் பட்டியா காடு ஆத்தானா? காடு ஆத்தானா ஈழல் பட்டியா? காடு ஆத்தானா ஈழல் பட்டியா? நான்காவது கால்நாடு காத்தார். நான்காவது காடு ஆத்தார். மாடு பிடி மாட்டை பிடிக்கப்பா.